அன்பு உறவுகளுக்கு இனிய காலை வணக்கங்கள். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்புமிவை நாளும் கலந்து நான் உனக்கு தருவேன் கோலஞ்சை துங்கக் கரிமுக தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. ஓம் வாக்கு தேவாயச வித்மகி விரிஞ்சி பந்தாயச தீமகி தன்னோ வாணி பிரசோதயாத். ஞானானந்தமாய் தெய்வம் நிர்மலா ஸ்படிகா குறிதும் ஆதாரம் சர்வ வித்யானம் ஹயக்ரீவ உபாஸ்மகி. ஆதித்யாயச சோமாய மங்களாய புதாயச குரு சுக்ர சனிப்பியச ராகவே கேதவே நம. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாஸ்தாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குரவே நம. குருவே சர்வ லோகானாம் பிஷசே பவ ரோகிணாம் நிதிய சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சணாமூர்த்தையே நம. அன்பினாலே எமையாண்டு சொல்லதிகாரம் எமக்களித்து விந்தபல உரிய வைத்த வித்தகனே சற்குருவே விண்ணவரும் ஏந்து நிற்கும் வித்தையை எமக்களித்து கண்போல காத்து நிற்கும் நற்குருவே போற்றி போற்றி. ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெய ராமா, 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 ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம், குருவின் திருவடியே சரணம், குருவே துணை, குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ குரோதி வருடம் தை மாதம் 18ஆம் தேதி வெள்ளிக்கிழமை 31-1-2025. திதி துவிதியை மதியம் 2 மணி வரை, பின்பு திருதியை. நட்சத்திரம் சதயம் பின்னிரவு 4:15 மணி வரை, பின்பு புரட்டாதி. நாமயோகம் பரியான் மதியம் 2:22 மணி வரை, பின்பு பரிகம். கரணம் கௌலவம் மதியம் 2 மணி வரை, பின்பு தைத்துளை. நேத்திரம் 0, ஜீவன் அற. அமிர்தாதி யோகம் சித்த யோகம் முழுவதும். பாரசூலை மேற்கு காலை 10:48 மணி வரை. பரிகாரம் வெல்லாம். சூரிய உதயம் காலை 6:40 மணி. சூரிய அஸ்தமனம் மாலை 6:08 மணி.
ராகு காலம் மதியம் 12:40 மணி முதல் 2:10 மணி வரை. யமகண்டம் மாலை 3:40 முதல் 5:10 மணி வரை. குளிகை காலம் காலை 8:10 மணி முதல் 9:40 மணி வரை. சிரார்த்த திதி துவிதியை. சந்திராஷ்டமம் ஆயில்யம். நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. இன்றைய கிரகணங்கள் சஞ்சாரம் செய்யும் நட்சத்திர பாதங்கள்: லக்கணம் விசாகம் 2, சூரியன் திருவோணம் 3, சந்திரன் அவிட்டம் 4, செவ்வாய் புனர்பூசம் 2, புதன் திருவோணம் 1, குரு ரோஹிணி 3, சுக்கிரன் பூரட்டாதி 4, சனி பூரட்டாதி 1, ராகு உத்திரட்டாதி 1, கேது உத்திரம் 3, மாந்தி கேட்டை 4. இன்றைய கிரக நிலைகள்: குரு ரிஷபராசியிலும் செவ்வாய் மிதுன ராசியிலும், லக்கணம் கேது கன்னிராசி, மாந்தி விருச்சிக ராசி, சூரியன் புதன் மகர ராசி, சந்திரன் சனி கும்பராசி, சுக்கிரன் ராகி மீனராசி. என்றும் உங்கள் அன்பன் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து சுபமஸ்து சுபமஸ்து.